எம்ஜிஆருடைய வாழ்க்கை கதையை நம்ம முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன எபிசோட்ல எம்ஜிஆர் நடித்த முதல் படமான அந்த சதி லீலாவதி படத்துடைய வாய்ப்பை பெறுவதற்காக எம்ஜிஆர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அந்த படத்தில் நடித்து முடிக்கிறதுக்குள்ள எம்ஜிஆருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது, அதை அவர் எப்படி சமாளித்து வெற்றி பெற்றார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க, எம்ஜிஆரினுடைய வாழ்க்கை கதைக்குள்ளே பயணிக்கலாம். எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த முதல் படம் சதி லீலாவதி. அந்த படத்துடைய வாய்ப்பை எம்ஜிஆர் எப்படி பெற்றார், அதற்காக எவ்வளோ தூரம் போராடினார் அப்படிங்கிறத போன எபிசோடில் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த படத்தில் நடிக்க வேண்டியவங்க எல்லாத்தையும் ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு வந்து நீங்கள் எல்லாம் தங்குங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்துருச்சு. அந்த காலத்தில் அந்த அளவுக்கு தொலைத்தொடர்பு இல்லாததுனால முதல்ல அந்த படத்தில் வேலை பார்க்குற நடிக்கிற எல்லாரையும் கொண்டு வந்து ஒரு சினிமா கம்பெனி அவங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்துல தங்க வச்சிருவாங்க. அடுத்து வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதற்கு நடுவில் ஒரு நாலஞ்சு நாள் அல்லது ஒரு வாரம் ஆகும். இந்த காலகட்டங்கள் அந்த நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. கூத்தும் பாட்டும் கும்மாளமுமா இருக்கும், சீட்டாட்டம்லாம் நடக்கும், அங்கேயே சமைச்சு சாப்பாடெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ஆழ்வார்பேட்டையில் எல்லாரும் இருந்த வீட்டுக்கு எம்ஜிஆரும் முதல் பட வாய்ப்புக்காக வந்து போறார். இப்போ எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. பெரிய பெரிய நடிகர் நடிகைகள் எல்லாம் ஜாம்பவான்களாக வந்திருக்காங்க. இவங்களெல்லாம் எப்படிடா நம்ம எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அந்த சவாலை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறார். எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. ஆனா எம்ஜிஆர் மட்டும் உள்ள வந்து வருத்தத்தோட இருக்கார். அதற்கு காரணம் எல்லாரும் என்ன வேலை பார்க்க போறோம் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு உறுதியாக வந்திருக்காங்க. ஆனா எம்ஜிஆர் நடிக்கக்கூடிய அந்த கதாபாத்திரம் துப்பறிகிற கேரக்டருக்கு ஏற்கனவே இன்னொருத்தர் தானும் நடிப்பதாக நாடக கொட்டையில சொல்லியிருந்ததுனால எம்ஜிஆர் மட்டும் ஒரு சந்தேகத்தோடைய அந்த வீட்டில் வந்து இருக்கிறார். பார்த்தா ஒவ்வொரு நடிகராக வந்துகிட்டு இருக்காங்க. பாலையா வராரு. பாலையாவுக்கும் எம்ஜிஆருக்கும் ஏற்கனவே கொஞ்சம் பழக்கம் இருந்தது. ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டு நட்போட பேச ஆரம்பிக்கிறாங்க. பாலையா கேட்குறாரு, நீங்கள் என்ன கேரக்டரில் நடிக்கிறீங்க அப்படின்னா, நான் துப்பறிகிற கேரக்டர் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு. அப்படின்னா நீங்களும் நானும் சண்டை காட்சிகளில் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி அதற்கெல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு கதாபாத்திரமே உறுதியாகலையே அப்படின்னு எம்ஜிஆருக்குள்ள மனதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்து சுந்தரமையர் அப்படிங்கிற ஒரு நடிகர் வராரு. அவர் ஒரு பெரிய நடிகர், எல்லாரையும் குழந்தைங்க மாதிரி பாவிச்சு பேசக்கூடியவர். அவரோட எம்ஜிஆருக்கு வந்து பழக்கம் ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் தான் அந்த எம் வி மணி அப்படிங்கிற அந்த நடிகர் வந்து சேருகிறார். இவர் தான் எம்ஜிஆருக்கு வந்து தமிழ் பற்று நிறைய வந்ததற்கு காரணம். தமிழ் பற்றி இப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பார். அதுவும் காரசாரமாக பேசுவார். ஆரம்பத்தில் எனக்கு தமிழ் பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது. ஆனால் எம் வி மணி அவர்களோடு நான் சேர்ந்ததற்கு பிறகு தான் எனக்கு நிறைய தமிழ் பற்று வந்தது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரே ஒரு இடத்துல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ அவர் வந்து எம்ஜிஆர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் என்ன கேரக்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. நான் துப்பறிகிறவராக வந்து நடிக்கிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு. இல்லை இல்லை, நீங்கள் ஏதோ தவறாக சொல்கிறீங்க, அந்த கேரக்டருக்கு என்ன தான் நடிக்க சொல்லியிருக்காங்க, எனக்கு தான் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. எம்ஜிஆருக்கு சந்தேகமாகவே இருக்குது, ஒரு பக்கம் கவலையாகவே இருக்கார். ஆனால் எல்லாருமே சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நடிகருக்காக காத்திருக்கிறாங்க. அவர் வரப்போறாரா, அவர் வந்தால் இடமே கலகலப்பாயிருமே, அவர் இங்கே வராரா, அவர் இந்த அவர் வந்து இந்த படத்துல நடிக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பேசிட்டு இருக்காங்க. யாருடா இது, எல்லாருமே இவரை பத்தி ரொம்ப உயர்வா பேசிட்டு இருக்காங்களே, அப்பேற்பட்ட நடிகர் யாரு, வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரும் காத்திருக்கிறார். விசாரிச்சு பார்க்கும்போது அவர் வந்து ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிறது தெரியுது. ஒரு நகைச்சுவை நடிகருக்காக எல்லாருமே இவ்வளவு தூரம் காத்திருக்காங்களா, அவர் எப்பேற்பட்ட நடிகர்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் காத்திருக்கிறார். அந்த நடிகர் யாரு தெரியுமா? அவர் வர்றவர் அவர் தான் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். அவர் வந்து சேருகிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, என் எஸ் கிருஷ்ணன் வந்து சிவாஜியோட எம்ஜிஆரோட ரொம்ப நடிச்ச மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கெரியர் ஆரம்பிக்கும் போதே என் எஸ் கிருஷ்ணன் வந்து இறந்து போயிட்டார். ஆனால் அவருடைய புகழ் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுதுன்னா என்ன காரணம்னா, என் எஸ் கிருஷ்ணனோட இருந்தவங்க சொன்ன விஷயங்கள் அப்படி. ஏன்னா அவர் அந்த மாதிரி லைவ் ஜோக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருப்பார். அவருடைய நகைச்சுவை உணர்வு தான் என் எஸ் கிருஷ்ணனை பற்றி இன்னைக்கு வரைக்கும் பேச வச்சிருக்கு. பேசிக்கிட்டு இருக்கும்போது சுற்றி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும், எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். என் எஸ் கிருஷ்ணன் வராரு, வந்தோடனே எல்லாரும் சூழ்ந்து நிற்கிறாங்க. எம்ஜிஆர் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் கேட்குறாரு, வாத்தியார் எங்கே இருக்கிறாரு? உடனே அவர் அரக்கோணத்தில் நிற்கிறாரு அப்படின்னு கூட்டத்துல இருந்து ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. உடனே என் எஸ் கிருஷ்ணன் சொன்னாராம், ஏன் அரக்கோணத்தில் நிற்கிறாரு, முழு கோணத்தில் நிற்க வேண்டியதானே அப்படின்னு எல்லாருமே சிரிச்சிருக்காங்க. இவர் என்னடா பேச்சுக்கு பேச்சு இப்படி ஜோக் அடிச்சுக்கிட்டே இருக்காருன்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து அவரை ஒரு ஆச்சரியமா பார்க்குறாரு. என் எஸ் கிருஷ்ணன் ஒரு படத்தில் நடிக்க ஆரம்பிச்சோன்னா எல்லார பற்றியுமே விசாரிக்க ஆரம்பிச்சிருவார். எல்லார பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆரை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். இந்த ராமச்சந்திரங்கிற பையன் யாரு, எங்க இருந்தான் அப்படின்னு கேட்கும்போது மதுரை பாய்ஸ் கம்பெனியில் இருந்ததையும் பாலசாரீரம் பாடல் பாடும்போது குரல் கெட்டு போன ஒரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. எம்ஜிஆரை கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது என் எஸ் கிருஷ்ணன் கலாய்க்க ஆரம்பிக்கிறார். என்னப்பா நீ தான் பாய்ஸ் கம்பெனியாளா, என்ன உனக்கும் கொலா ஊதி போச்சா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது பாலசாரீரம் கெட்டு போயிருந்தா அதை வந்து அந்த மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு வந்து இந்த கிண்டலை வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா எம்ஜிஆர் வந்து ரொம்ப கௌரவம் பார்க்குறவர், கௌரவம் போயிடக்கூடாதுங்கிற கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே பழகுவார். என்னடா நம்மளோட இவருக்கு வந்து பழக்கமே இல்லையே, எடுத்த எடுப்புலேயே இப்படி கலாய்க்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் மேலே கோவம் வருது. இன்னொரு பக்கம் இந்த படத்தில் நமக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியாத ஒரு கவலையோடு எம்ஜிஆர் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்போ படத்தில் வந்து ஒத்திகையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எந்த கேரக்டரில் யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லி தானே ஆகணும். இப்போ இந்த ஒத்திகை ஆரம்பிக்கும் போது பார்த்தா அந்த துப்பறிகிற கேரக்டருக்கு வந்து அந்த எம்வி மணியை கூப்பிட்டு நடிக்க சொல்கிறாங்க. அப்போ தான் எம்ஜிஆருக்கு தெரியுது இந்த கதாபாத்திரத்தை நமக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்கலன்னு சொல்லி கந்தசாமி முதலியார்ட்ட போய் முறையிடுறார். நீங்கள் அந்த கேரக்டர் எனக்குன்னு சொன்னதுனால தான் நான் நாடக கம்பெனி வேலையை விட்டுட்டு வந்தேன், எனக்கு தான் அட்வான்ஸ் கொடுத்தீங்க, இப்போ இவர் நடிக்கிறாரு அப்படின்னா அவர் சொல்லியிருக்காரு, நான் படத்தில் வசனம் தான் எழுதுறேன், ம மருதாச்சலம் செட்டியார் உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்தாரு, ஆனால் படத்துக்கு இன்னும் ரெண்டு முதலாளிகள் இருக்காங்க, நஞ்சப்ப செட்டியார் உட்பட இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க வந்து இவரை வந்து ஒரு வேளை புக் பண்ணியிருக்கலாம், கவலைப்படாதீங்க, இயக்குனர் வரட்டும், வந்த உடனே நான் கலந்து பேசி உங்களுக்கு வேற ஒரு கதாபாத்திரத்தை நடிக்க ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து பேசி இப்போ என்ன பண்ணுறாங்க, எம்ஜிஆருக்கு வேற ஒரு கதாபாத்திரத்தை கொடுக்குறாங்க. கதாநாயகனுடைய நண்பன் அப்படிங்கிற கதாபாத்திரம். இந்த துப்பறிகிற கேரக்டர் முக்கியமான கேரக்டர், படம் முழுக்க வரும். அது போயிடுச்சே, இப்போ இந்த கேரக்டர் வந்து ஒரு படி கம்மி தான், இதை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு நிலைமை. எம்ஜிஆர் வேற வழி இல்லாமல் சரி இதாவது கிடைச்சிதே அப்படின்னு சொல்லி இந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டார். ஆனால் இவருக்கான ஒத்திகை எப்போ ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா டைரக்டர் வரணும். இப்போ டைரக்டருக்காக எல்லாருமே காத்திருக்கிறாங்க. வரக்கூடிய டைரக்டர் யாருன்னா அவர் வந்து ஒரு வெள்ளைக்காரரு, அமெரிக்காக்காரரு. அவர் பேர் எல்லிஸ் ஆர் டங்கன் அப்படிங்கிற டைரக்டர். அவர் வந்தோன்னா ஒத்திகை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஆனால் அப்போதும் எம்ஜிஆருக்கு பிரச்சனைகள் தொடர்கிறது. என்ன நடக்குதுன்னா, நம்மாழ்வார் அப்படிங்கிற ஒரு நடிகர் திடீர்னு கடுமையாக பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறார். அவர் யாருன்னா கந்தசாமி முதலியாருடைய நாடக கம்பெனியில பல காலமாக பெண் வேடமிட்டு நடித்தவர், பல உதவிகளை வந்து அவங்களுக்கு செஞ்சவர். அவர் எதையும் கேட்கக்கூடிய தகுதியும் நடிப்பு திறமையும் உரிமையும் உள்ளவர். எனக்கு இந்த படத்தில் நீங்கள் கொடுத்துருக்கிற வேஷம் ஒரு சாதாரண வேஷம், முக்கியமான வேஷம் ஏதாவது நீங்கள் கொடுக்கலன்னா இந்த படத்தில் நான் நடிக்கலை போறேன்னு சொல்லி கோச்சிக்கிட்டு நிற்கிறார். அவரை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு வந்து பதட்டம், நம்ம வேஷத்தை எதுவும் பிடுங்கி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறார். ஓ, எந்த வேஷத்தை வாங்கி கொடுக்கலான்னு சொல்லி ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு வராங்க. எம்ஜிஆர் பயந்த மாதிரியே இவருக்கு ஒரு வேஷம் கொடுத்துருந்தாங்களே, முதல்ல துப்பறிகிற வேஷம் கொடுத்துட்டு அதை எடுத்துட்டாங்க. இப்போ கதாநாயகனோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு சாதாரண கேரக்டர் அது கொடுத்துருக்காங்க. இதை வாங்கி அவருக்கு கொடுத்துட்றாங்க. எம்ஜிஆர் நொறுங்கி போறாரு. முதல்ல பெரிய வேடம் கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு முக்கியத்துவம் குறைவான ஒரு வேடத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ அதையும் பிடுங்கி இவர்கிட்ட கொடுத்துட்டாங்களே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கந்தசாமி முதலியாரை போய் பார்த்து வருத்தப்படுறாரு. உடனே அவர் சமாதானப்படுத்தார், நீ கவலைப்படாத ராமச்சந்திரா, உனக்கு வேற ஏதாவது ஒரு நல்ல வேஷம் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கடைசியா எல்லாரும் கலந்து பேசி ஒரு இன்ஸ்பெக்டர் வேஷத்தை வந்து எம்ஜிஆருக்கு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் குறைந்த ஒரு வேடம். எம்ஜிஆர் வந்து நொறுங்கி போறாரு. ஒரு பெரிய வேடம் இருந்தது, அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு சாதாரண ஒரு வேஷம் கொடுத்துருந்தாங்க, கொஞ்சம் முக்கியத்துவம் குறைவான வேஷம். சரி அதுலையாவது நம்ம நடிக்கலாம் அப்படின்னு திருப்தியோடு இருந்தால் ரெண்டு மூணு காட்சிகளுக்கு மட்டுமே வந்து போகிற இந்த இன்ஸ்பெக்டர் வேஷத்தில் நடித்து நான் எப்படி என்னுடைய திறமையை நான் நிரூபிக்க போகிறேன், இதை நம்பி நாடகத்தில் இருந்த வேலையை வேற விட்டாச்சுன்னு சொல்லி எம்ஜிஆர் அண்ணன் சக்கரபாணி கிட்ட வருத்தப்படுறாரு. சக்கரபாணி சொல்கிறாரு, இங்கே பாரு தம்பி, வாழ்க்கைங்கிறது இப்படி தான், நம்ம எது கிடைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோமோ அது கிடைக்கலன்னா நமக்கு எது கிடைச்சிருக்கோ அதை வச்சு தான் நம்ம போராட ஆரம்பிக்கணும். எப்படியாவது கிடைத்திருக்கக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டர் வேஷத்தில் நல்லபடியாக நடித்து உன்னுடைய திறமையை நிரூபி அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து அறிவுரையெல்லாம் சொன்னோன்னே எம்ஜிஆர் வந்து மனசை தேத்திக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் வருத்தத்தோட அந்த இன்ஸ்பெக்டருக்கான அந்த உடைகளுக்கு அளவு கொடுக்குறாரு. இப்போ அமெரிக்க இயக்குனர் எல்லிசார் டங்கன் டைரக்டர் அவர் வந்து எம்ஜிஆருக்கு சீனை வந்து சொல்லி கொடுக்குறாரு. முதல் முதல்ல எம்ஜிஆர் வந்து நடிக்க போறார். அப்போ நீ வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், நாலு திருடங்களை அப்படியே சைக்கிள் அப்படியே துரத்திக்கிட்டே வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துல சைக்கிள் அப்படியே ஸ்டாண்டு போட்டுட்டு காட்டுக்குள்ளே அவங்க ஓடிடுவாங்க, நீ பின்னால் அவங்க வந்து அவங்கள வந்து துரத்திக்கிட்டே போகிற மாதிரி இதுதான் காட்சி, நீ வந்து சைக்கிளை இப்போ ஓட்டி காட்டு நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. அப்போ தான் எம்ஜிஆர் சொல்கிறார் நடுக்கத்தோட, சார் எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது சார் அப்படிங்கிறாரு. இயக்குனருக்கு பயங்கரமாக கோவம் வருது. எல்லாரையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இவருக்கு சைக்கிள் ஓட்டவே தெரியாதாம இவருக்கு ஏன் இன்ஸ்பெக்டர் வேஷம் வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறார். சைக்கிள் கூட ஓட்ட தெரியலையே, நீ எல்லாம் ஒரு ஆக்டரா, உன்னால எப்படி வந்து நடிக்க முடியும், இந்த தொழில் உனக்கு சரிப்பட்டு வராது, சகல கலைகளையும் கற்றுக்கிட்ட ஒருத்தன் தான் நடிகனாக இருக்க முடியும், நீ வேற ஏதாவது தொழில் பாரு அப்படின்னு சொல்லி அவரால் முடிஞ்ச அளவுக்கு எம்ஜிஆரை வந்து திட்டுறாரு. ஆனால் இப்போ எம்ஜிஆருக்கு வந்து உடைகள் வந்து தைக்கப்பட்டு விட்டது, இவர் தான் இந்த கேரக்டரை நடிக்கிறாருங்கிறதும் முடிவாயிடுச்சு. அப்போ உடனே மாற்ற முடியாதுல்ல, என்ன பண்ணுறதுன்னு டென்ஷன் ஆகிறாரு இயக்குனர். உடனே எம்ஜிஆருக்கு வந்து வேற ஒரு வழி சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ போய் ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து குறி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஓரளவுக்கு ஓட்டி பழகு, ரெண்டு பேரும் உன் பக்கத்தில் இருந்துட்டு இப்போ ஆக்ஷன்னு சொன்னோன்னா அவங்க வந்து தள்ளி விடுவாங்க, நீ சைக்கிளை ஓட்ட வேணாம், அப்படி ஓட்டுற மாதிரி பாவலா பண்ணி வந்து ஸ்டாண்டு போட்டுட்டு அவங்கள துரத்துற மாதிரி உள்ளப்போ இப்படி வந்து ஷார்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொல்கிறார். போயிட்டு உன் சைக்கிளை எடுத்துகிட்டு வானோன்னே எம்ஜிஆர் சொல்கிறார், சார் சைக்கிளே இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கும் இயக்குனர் வந்து திட்டுறாரு, இருங்க சார் நான் ஏதாவது ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வேக வேகமாக அந்த ஸ்டுடியோவில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் போய் சைக்கிள் வந்து ஓசி கேட்குறாரு. ஆனால் யாருமே கொடுக்கல. கேட்பார் இல்லாமல் ஒரு சைக்கிள் இருக்குது. அதை எடுத்துட்டு எம்ஜிஆர் வந்து ஸ்டூடியோடைய ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு வந்துடுறாரு. இப்போ இந்த சைக்கிளோடைய ஓனர் சைக்கிளை காணமே அப்படின்னு சொல்லி அவன் தேட ஆரம்பிக்கிறான். இப்போ இந்த மாதிரி ஒரு பையன் வந்து இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்ட ஒரு பையன் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னோடனே அந்த சைக்கிள் ஓனர் எம்ஜிஆரை தேடி அவர் பின்னாலே வந்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ எம்ஜிஆர் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தோடனே இப்போ வந்து டேக்குக்கு தயாராகிறாங்க. எம்ஜிஆர் வந்து ரெண்டு பேரும் இப்போ பிடிச்சிக்கிட்டு இப்போ ஆக்ஷன் சொன்னோன்னே தள்ளி விடுவாங்க. எம்ஜிஆர் பாவலா பண்ண சைக்கிள் ஓட்டுற மாதிரி பாவலா பண்ணி வந்து அந்த ஸ்டாண்டு போடணும். இப்போ எல்லிசார் டங்கன் வந்து ஆக்ஷன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த சைக்கிளை தள்ளவங்க வேகமாக பிடிச்சி எம்ஜிஆரை வந்து சைக்கிளோட தள்ளுறாங்க. இப்போ அதை நிப்பாட்டி ஸ்டாண்டு போடக்கூட முடியாத அளவுக்கு பெரிய வேகத்தோட அந்த சைக்கிள் வருது. எம்ஜிஆர் சூழ்நிலையை சமாளிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, சைக்கிள்ல இருந்து குதிச்சு சைக்கிளை அப்படியே முன்னால் தள்ளி விட்டுட்டு இந்த காட்டுக்குள்ளே ஓடுறாரு. இப்போ சைக்கிள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்ராலியில் இடித்து பக்கத்தில் இருந்த மரத்தில் மோதி கீழே விழுந்து சுக்கு நூறாக ஆயிடுது. இப்படி வந்து இந்த காட்சி வந்து பதிவாகுது. ஆனால் எப்படி பதிவாயிருக்குன்னு தெரியலையே, நம்ம முத முத நடித்த காட்சி நடுக்கத்தோட எம்ஜிஆர் வந்து எல்லிசார் டங்கன் பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. உடனே அவர் பயங்கரமாக திட்டுறாரு, நான் ஒரு மாதிரி சொல்லி கொடுத்தா நீ ஒரு மாதிரி வந்து பண்ணுற, உன்னை வச்சு மறுபடியெல்லாம் இந்த காட்சி எடுக்க முடியாது, நீ நடித்த வரைக்கும் போதும், இப்படியே இந்த காட்சி இருக்கட்டும் அப்படின்னு அவர் முடிவெடுத்துறாரு. எம்ஜிஆருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், அப்பா முதல் நாள் ஒரு முதல்ல ஒரு கண்டம் வந்துச்சு, அதை எப்படியோ கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நிம்மதி பெருமூச்சு விடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சைக்கிள் ஓனர் அந்த இடத்துல வந்துடுறான். அந்த அந்த பையன் தான் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தது அப்படின்னோட வந்து பிடிச்சிக்கிறான். யாரை கேட்டு நீ சைக்கிள் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னோட, இல்லைன்னா அவசரம், அவசரம்னா என்கிட்ட சொல்லாமல் எடுத்துகிட்டு வருவியா, எங்கே சைக்கிள் அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த கிடக்குனே அப்படின்னு காமிச்சா சைக்கிள் சுக்குநூறாக உடஞ்சு கிடக்குது. அடப்பா என் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து இப்படி உடச்சிட்டியான்னு சொல்லி அவர் அவரால் முடிஞ்ச அளவுக்கு திட்டுறாரு. என்னடா முதல் நாள் நம்ம நடிக்க வந்தோம், எத்தனை பேர்கிட்ட தான் திட்டு வாங்குறது அப்படின்னு எம்ஜிஆர் பதட்டத்தோட பதில் சொல்லிட்டு இருக்கிறார். இந்த சைக்கிள் எப்படி உடஞ்சதுன்னு கேட்டோன்னா எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, ஆனால் எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாதுண்ணே, தெரியாதனமாக ஓட்டுனதுல கீழே விழுந்துருச்சுன்னொன்னே ஓட்டவே தெரியாத நீ சொல்லாமல் சைக்கிள் எடுத்துகிட்டு வரலாமா, அதுக்குண்டான பணத்தை கொடு அப்படிங்கிறாரு. பணம் இல்லைன்னேங்கிறாரு எம்ஜிஆர். அதுக்கும் அந்த சைக்கிள் ஓனர் எம்ஜிஆரை அவரால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ திட்டுறாரு. அதாவது இந்த சைக்கிள் ஓனர் யார் அப்படிங்கிறத நீங்கள் பின்னாளில் வரலாறுல எடுத்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஒரு இயக்குனர் கிருஷ்ணன், அவருடைய சைக்கிளை தான் தன்னுடைய முதல் நாள் காட்சிக்காக எம்ஜிஆர் வந்து எடுத்துகிட்டு வந்தார். இப்படி பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு வழியாக முதல் நாள் தன்னுடைய அந்த காட்சியில் எம்ஜிஆர் நடித்து முடிக்கிறார். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்கிற மாதிரி அடுத்த கட்டத்தில் ஒரு சிக்கல் வருது. என்னன்னா ஒரு கிளப் காட்சி. இதில் வந்து கதாநாயகனோட ரெண்டு பேர் போவாங்க, எம்ஜிஆரும் கூட போவார். இப்போ இதில் பாடல் பாட வேண்டிய ஒரு இடம், அதாவது கதாநாயகன் பாடி அடுத்த ரெண்டு பேர் பாடி அதே சுதியை பிடிச்சி எம்ஜிஆர் வந்து பாடணும். இப்போ பாடணுங்கிற விஷயத்தை வந்து எம்ஜிஆர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இவருக்கு அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா எம்ஜிஆருக்கு வந்து சுத்தமாக வராத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பாடல் பாடுறது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா சின்ன வயசுலேயே இந்த பால சரீரத்தில் பிரச்சனை ஏற்பட்டு நிறைய பேர் கிண்டல் பண்ணதுனால நாடக கம்பெனிலேருந்து எம்ஜிஆருக்கு பாட்டு பாடுறது அப்படின்னா அந்த விஷயம் வந்து வராது. ரெண்டாவது பிடிக்கவும் செய்யாது.
இயக்குனர் இப்படி சொன்ன உடனே எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, சார் எனக்கு பாட வராது சார்ன்னு இருக்காரு. இதை கேட்டோன்னே இயக்குனருக்கு மறுபடியும் கோவம் வருது. சைக்கிள் ஓட்ட தெரியாது, நான் சொல்லி கொடுக்குற மாதிரி நடிக்க தெரியாது, நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று செய்வ, பாட தெரியாது, இப்போ எந்த நம்பிக்கையில் நீ நடிகனாகணும்னு வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திட்டுறார். ஏன்னா அது நமக்கு தினந்தோறும் இந்த மாதிரி பிரச்சனை தான் வருமா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் நொந்து போயிடுறார். கடைசியில் இயக்குனர் சொல்றார், நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாதுப்பா, நாளைக்கு ஷார்ட் வைப்பேன், நீ வந்து கண்டிப்பாக பாடி தான் ஆகணும், நீ வந்து பயிற்சி எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னோடனே எம்ஜிஆர் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் கவலையில் இருக்கார். இதற்கு நடுவில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களோட எம்ஜிஆர் வந்து ஓரளவுக்கு நட்பாயிடுறாரு. அவர் வந்து ஒரு யோசனை சொல்லி கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, நீ வந்து உண்மையாக பாடுனீன்னா உனக்கு பாட தெரியாதுங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, நீ வந்து குழந்தைங்களை பயமுறுத்துற மாதிரி விளையாட்டுக்கு பாடுறவங்கல்ல நகைச்சுவை அந்த மாதிரி ஒரு மாடுலேஷனில் இதை வந்து நீ பண்ணு அப்படின்னு சொல்லி கலைவாணர் ஒரு யோசனை சொல்லி கொடுக்குறாரு. பாடியும் காட்டுறாரு. எம்ஜிஆர் இந்த யோசனையை உள்வாங்கிக்கிட்டு இரவு முழுக்க பயிற்சி பண்ணுறாரு. ஆனால் அடுத்த நாள் சவால் காத்திருக்குது. என்னன்னா, அந்த காலத்தில் நான் வந்து லைவாக பாடணும், ரீ ரெக்கார்டிங்கை வந்து அவங்க என்ன பண்ணிப்பாங்க, பின்னாளில் போய் எடிட்டிங் பண்ணும்போது வந்து பண்ணிப்பாங்க. இப்போ கரெக்டாக பாடணும். இப்போ கதாநாயகன் பாடி அடுத்த ரெண்டு பேர் பாடி அதே சுதியை பிடிச்சி பாடணும். எம்ஜிஆர் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு கலைவாணர் சொல்லி கொடுத்த அந்த முறையில் அந்த குறிப்பிட்ட மாடுலேஷனில் வெற்றிகரமாக அந்த நான்கு வரிகளை வந்து பாடி ஒரு வழியாக அந்த பிரச்சனையை வந்து முடிக்கிறார். எம்ஜிஆருடைய முதல் பட அனுபவம் அப்படிங்கிறது இப்படி தான் இருந்தது. பார்த்துக்கிட்டு இருந்த பொழப்பு நாடக கம்பெனியை எதிர்த்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பல பேரை பல முறை போய் சந்தித்து மன்றாடி முதல் படத்துக்கான வாய்ப்பை எம்ஜிஆர் வாங்குறாரு. ஆனால் அந்த படத்தில் இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலைமை. மூன்று முறை அவருடைய வேடங்கள் மாற்றப்படுகிறது. மனம் நொந்து போறாரு. தினந்தோறும் இயக்குனர் வந்து எம்ஜிஆருக்கு நடிக்க தெரியல அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. நித்திய கண்டம் பூரணாயுசு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை சந்திச்சு எம்ஜிஆர் ஒரு வழியாக சதிலீலாவதி அப்படிங்கிற அந்த படத்தில் நடித்து முடிக்கிறார். இதில் எம்ஜிஆருடைய உருவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எம்ஜிஆர் தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலையில் சினிமா கேமராக்கள் எம்ஜிஆருடைய உருவத்தை பதிவு செய்கிறது. சினிமா உலகம் எம்ஜிஆரினுடைய வருகையை வரவு வைக்கிறது. எம்ஜிஆர்னு ஒரு நடிகர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிய வருது. சதிலீலாவதி படமும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. இதுதான் எம்ஜிஆரினுடைய ஆரம்ப விலாசம். இந்த விலாசத்தை எடுத்துக்கிட்டு எம்ஜிஆர் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் வந்து படைக்கிறார். எப்படி அவர் ஜெயிச்சாரு அப்படிங்கிற அவருடைய அந்த வாழ்க்கை கதை ரொம்பவே சுவாரஸ்யமானது. அறிவோம் எம்ஜிஆரை அப்படிங்கிற இந்த சீரீஸ் மூலமாக எம்ஜிஆருடைய வாழ்க்கையை நம்ம அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவங்களை நம்ம வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.